வணக்கம் நண்பர்களே, நான் உங்களுடைய விக்னேஷ் கிருஷ்ணன் பேசுகிறேன். நம்மளுடைய மீன் நிறுவனத்தின் மூலமாக மீன் மற்றும் இறால் பண்ணைகளுக்கு சிறந்த தரமான தார்ப்பால் மட்டுமே அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். ஒரு சரியான முறையில் எப்படி வந்து பண்ணை அமைப்பது, இயந்திரங்களை கொண்டு எவ்வாறு வேலை செய்வது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆலோசனை முழுமையாக கொடுத்து அந்த பண்ணைகளை சரியான முறையில் அமைச்சு கொடுத்து அதுக்கு தேவையான என்ன தரத்தில் தார்ப்பாய் போடணும்னு சொல்லிட்டு நம்ம ஆட்களை வச்சு தார்ப்பாய் வந்து அமைச்சு கொடுக்குறோம். எங்களுடைய தார்ப்பாய் ஓட்டும் இயந்திரங்களை நேரடியாக கொண்டு வந்து உங்களுக்கான தேவையான பண்ணைகளை வந்து அமைச்சு கொடுப்போம். மீன் ஆழி நிறுவனத்தின் மூலம் வாங்கப்படும் தார்ப்பாய் அதிக தரத்தில் இருப்பதால் காலம் கடந்து பயன்படும். பெரிய அளவில் தார்ப்பாய் விற்பனை செய்யும் ஒரு சில நிறுவனங்கள் பார்த்திங்கன்னா அவங்களுடைய சுய லாபத்திற்காக குறைஞ்ச விலையில் தார்ப்பாய் விற்பனை செய்ய வேண்டும் என்பதற்காக மக்களுக்கு மீன் வளர்ப்புக்கு தேவையான தார்ப்பாய் கொடுக்காம தரமில்லாத தார்ப்பாய் கொடுத்துட்றாங்க. இதனால் மீன்களுக்கு பெரிய அளவில் பிரச்சனை ஏற்படுது. நம்முடைய நிறுவனம் பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் மீன்களை பாதுகாக்கிற தார்ப்பாயிலிருந்து Biofloc தார்ப்பாய் வரைக்கும் நம்ம வந்து சிறந்த முறையில் அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள்.